அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு மனிதருடைய ஜாதகத்தை தான் போட்டு விளக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி பொதுவாக எல்லாரும் ராகு திசைனா ராகு வந்து நமக்கு நன்மையை செய்யாது, குழப்பங்களை தரும், பெரிய ஆசைகளை கொடுத்து காணல் நீரை போல நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றிவிடும், அப்படி இப்படின்னு நிறைய கருத்துக்கள் சமூக வலைதளத்தில் வந்துட்டுருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு ராகு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும் கொடுக்கும், பதவியை கொடுக்கும், வாழ்க்கையில ஒரு மிக முக்கியமான இடங்களையும் கொடுக்கும் அப்படின்ட்டு நான் ராகுவால ராகு திசையில சாதனை அடைந்தவர்களுடைய ஜாதகத்தை அவ்வப்போது நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியில ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கும் ராகுவால் மிக உயர்ந்த இடத்தை அடைந்த ஒரு மா மனிதர், உன்னதமான ஒரு மனிதரை பத்தி தான் நம்ம இந்த காணொலிக்குள்ள நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி பயனுள்ள ஒரு வீடியோக்களை போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு முக்கியமான வீடியோ போடுறோம். நம்மகிட்ட ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க 1010 ரூபா கட்டணத்தில் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துக்கலாம். நம்ம வீடியோவிலேயே நான் சொல்கிறேன் என் கட்டணம் எதுன்ட்டு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. சரிங்களா? நம்ம வீடியோவில் தான் எல்லாத்தையுமே சொல்லிடுறோம்ல. கட்டணம் 1010 ரூபா. உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் நேரம் 40 நிமிஷத்துலேருந்து 50 நிமிஷம் வரைக்கும். சரிங்களா? என்னைக்கு நீங்கள் பணம் போடுறீங்களோ அதிலிருந்து பேமெண்ட் பண்ணதுலேருந்து 24 ஹவர்ஸில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படும். ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஓகே, ராகுவை பற்றி நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டாலும் ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நமக்கு ராகு பலதரப்பட்ட ஒரு விஷயங்களை நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கு. நான் ஜோதிடம் கற்றுக்கொண்ட காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு திசைக்கு பலன் எடுக்க சொன்னால் எனக்கு கை கால் நடுங்கும். அப்போ ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி, அப்போ நான் வந்து என்ன ஒரு 10-12 வயசு பையன் தானே. ஓகேங்களா? அப்போ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பலன் எடுக்கிறதுக்கு நான் ஈஸியாக ஒரு புக்கில் நான் ரெஃபர் பண்ணேன். அந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவா மேகநாதன் ஐயாவுடைய புக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்னப்பட்ட கருத்து அப்படியே அருமையாக அப்படியே நடந்துச்சு. என்ன நடந்துச்சு? ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் வலிமையாக இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம், திக்பலம் இதுல ஏதாவது ஒரு அமைப்புல இருக்கணும். ராகு சுபகிரகங்களை ராகு வந்து சுபருடைய பார்வையில இருக்கணும், சேர்க்கையில இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதெல்லாமே அவர் ஐயா வந்து கொடுத்திருந்தாரு. அதற்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடிய எல்லா ஒரு விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா ராகுவுடைய அமைப்புகளை நம்ம ப்ரெடிக்ஷன் எடுக்க எடுக்க ராகு திசையில் இதெல்லாம் நடந்துச்சான்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஜாதகம் பார்க்க ஆரம்பிக்கும் போது, அதாவது கமர்ஷியல் இல்லாத போது பார்க்கும்போது ஓகே கரெக்டு சார், இப்படிலாம் ராகு திசையில நடந்துச்சுன்னு அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் ராகு திசை என்று நான் முழுமையாக கணிக்க கற்றுக்கொண்டேனோ அதன் பிறகுதான் நான் கமர்ஷியல் ஜோசியரானேன். கமர்ஷியல் ஜோசியராகி 27 வருஷம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த அமைப்புல வந்து பார்க்க போனா ராகு எப்போதுமே அவர் இருக்கிற இடத்த பத்தி நம்ம எப்பவுமே கவலைப்பட தேவையில்லை. அவருக்கு வீடு கொடுத்த கிரகம், அவருக்கு நட்சத்திரம் கொடுத்த கிரகம், அவரை பார்க்கும் கிரகம், அவருக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் பலன்களை கவர்ந்து செய்யக்கூடிய பவரை பெற்றவர் ராகு. இந்த விஷயத்த தெளிவா புரிஞ்சுங்க. நீங்க எத்தனை வீடியோ நீங்க ராகுவை பத்தி பார்த்தாலும், உங்களுடைய ஜாதகத்துல நீங்க ராகுவை பத்தி அனலைஸ் பண்ணாலும் விஷயம் இதுதான். சரி, அப்படிப்பட்ட ஒரு மகா மனிதருடைய வாழ்க்கையில ராகு எப்படிப்பட்ட உயர்வை தந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, ஏற்கனவே நம்மளுடைய வீடியோல நம்மளுடைய சேனல்ல நிறைய ராகுவை பத்தி போட்டிருக்கோம். ஒருத்தர் ராகுவால உள்ளூர்ல பஞ்சாயத்து போர்டு தலைவர் ஆனார் ராகு திசையில அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஒரு இந்திய கிரிக்கெட்டோடைய மிக முக்கியமான ஒரு மைல்கல்லா இருந்தக்கூடிய மகேந்திர சிங் தோனி அவர்கள் தான் ராகு திசையில 3 வகையான உலகக்கோப்பை வாங்கி கொடுத்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்தது நம்ம இப்ப சமீபத்துல கூட பாடல் பெற்ற ராகு பூமேடு தண்ணில் துயிலும் ராஜயோகம் சொல்லியிருக்கேன். இந்த வீட்டுல இருக்கக்கூடிய ராகு பல பேருடைய வாழ்க்கையில யோகத்தை கொடுக்கல, இந்த வீட்டுல இல்லாத ராகு பல பேருடைய வாழ்க்கையில யோகத்தை கொடுத்துருக்குது அப்படின்னு நான் வீடியோல பேசியிருப்பேன். அதனை ஈர்த்த மாதிரி இன்னைக்கு ஒரு வீடியோ வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா date of birth, time of birth, place of birth இதை போடலை. ஆனா நமக்கு தேவை கட்டம். அந்த கட்டத்தை மட்டும் நான் வந்து உங்களுக்கு திரையில காண்பிக்க சொல்றேன். இப்ப பாருங்க, கட்டம் வந்திருக்கு. இந்த கட்டத்துல லக்னம் வந்து தனுசு லக்னம், 2ஆம் இடத்துல சனி வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு, 5 டிகிரியில இருக்கிறாரு. 3ஆம் இடத்துல ராகு 23 டிகிரியில இருக்கிறாரு. 8ஆம் இடத்துல செவ்வாய் வந்து 10 டிகிரியில, சந்திரன் 19 டிகிரியில, சுக்கிரன் 25 டிகிரி, அதாவது கடகத்துல. சிம்மத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு 17 டிகிரியில, கேது 23 டிகிரியில, புதன் 7 டிகிரியில, சூரியன் 10 டிகிரியில. ஓகேங்களா? இதுதான் இந்த ஜாதகம். இதுல பாருங்க, எல்லா கிரகங்களும் இதுல இருக்கும். ஏதாவது கிரகம் விட்டு போச்சுன்னா பாருங்க, எல்லா கிரகங்களும் இருக்கு. ஓகே, அப்போ இந்த ஜாதகத்தினுடைய நவாம்ச கட்டமும் நம்ம வந்து அப்படியே சொல்லிடுறேன் பாருங்க. நவாம்ச லக்னம் வந்து துலாம், லக்னத்திலேயே கேது செவ்வாய் இருக்காங்க, தனுசுல சந்திரன் இருக்காங்க, சுக்கிரன் சனி சேர்ந்து கும்பத்துல இருக்காங்க, புதன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மீன வீட்டுல இருக்கிறாங்க நீச்சம் அடைஞ்சு. 7ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் ராகு இருக்காங்க.
12ஆம் இடத்துல வந்து குரு இருக்காங்க. இதுதான் இந்த ஜாதகருடைய அமைப்பு. இப்போ இந்த ஜாதகர் உயிரோட இல்லை. ஓகேங்களா? நமக்கு அதெல்லாம் வேணாம், நமக்கு என்ன தேவையோ நம்ம அதை மட்டும் எடுத்துக்கலாம். இவர் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா ஒரு மனிதர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரபலமான ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, மற்றவர்களோட அதாவது நம்மள இல்லாம மற்றவங்களுடைய பார்வையில நம்ம கொஞ்சம் வித்தியாசமான மனிதர். ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர், ஒரு கலெக்டர், நம்ம கலெக்டரேட் ரேஞ்சில் இருக்கிறவங்க, கலெக்டர் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்க, தலைமை செயலகத்துல வேலை பார்க்குறவங்க, தலைமை செயலாளர், IAS, IPS, IFS அதிகாரி, முதலமைச்சர், பிரதமர், குடியரசுத் தலைவர், இந்த பதவியில இருக்கிறவங்களுடைய ஜாதகத்துலலாம் ஏதாவது ஒரு நுணுக்கம் நிச்சயமாக இருக்கும். இல்லாம அவங்க அந்த பதவிக்கு போயிருக்க மாட்டாங்க. சரிங்களா? இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகம் கூட இந்திய நாட்டின் மிக முக்கியமான பதவியான இந்திய பாரத திருநாட்டின் பிரதமருடைய ஜாதகமான திரு மன்மோகன் சிங் அவர்களுடைய ஜாதகம் தான் இந்த ஜாதகம். பாருங்க, லக்னம் வந்து தனுசு லக்னத்துல பிறந்திருக்கிறார். நல்லா கவனிச்சுங்க, லக்னம் தனுசு லக்னம், சுபருடைய லக்னத்திலேயே அவருடைய லக்னம் அமைஞ்சிருக்கு. சரி, லக்னம் பாருங்க எத்தனை டிகிரியில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா லக்னம் வந்து 22 டிகிரியில அமைஞ்சிருக்கு. லக்னம் 22 டிகிரியில அமைஞ்சிருக்கு. அப்போ லக்ன புள்ளி வந்து பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரம். நல்லா கவனிங்க, பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் இந்த தனுசு லக்னத்துக்கு ஆகாத கிரகம். எப்படி 6ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியுமான கிரகம். அப்போ இந்த 6ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியான கிரகம் இவருடைய லக்னத்திலிருந்து 8வது இடத்துல போய் அமர்ந்திருக்கிறதுனால, இவர் பிறந்தது பஞ்சாப் மாநிலம் சொல்லக்கூடிய பாகிஸ்தான்ல அவர் பிறந்திருந்தாலுமே அவர் அங்கிருந்து குடிபெயர்ந்து அவர் இந்தியாவுக்கு வந்து அவர் இந்தியாவில செட்டில் ஆயிட்டார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவர் இந்தியாவில தான் இருந்தார். ஓகேங்களா? அப்ப லக்ன புள்ளி என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவருக்கு வந்து அந்த லக்ன புள்ளி கொடுத்த சுக்கிரன் 6ஆம் இடம் 11ஆம் இடம், எப்பவுமே இந்த 6 8 தொடர்பு வந்தாவே அவங்கள வந்து பிறந்த இடத்துல இருந்து வெளியூர் மாத்திரும். அதுல மெயினா 8ஆம் இடம் டெஃபினட்டா மாத்தும். அவரு பிறந்த இடத்துல இருந்து வெளியூருக்கு வந்துட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுது. சரி, லக்னாதிபதியை பாருங்களேன். லக்னாதிபதி எங்க இருக்கிறாரு? இது ஒரு உபய லக்னம். இந்த உபய லக்னத்துக்கு பாருங்க, லக்னாதிபதி போய் 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. 9ஆம் இடத்துல தனித்து இல்ல, கேதுவோட இருக்கிறார். கேல யோகத்துல இருக்கிறார், கோடீஸ்வர யோகத்துல இருக்கிறார். இது ஒரு மிக முக்கியமான யோகம் இல்லையா? நல்லா கவனிச்சுங்க, கேதுவோட எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் அந்த கிரகத்தை அது கூடிய வரை பொருள் காரகத்துவ ரீதியில் அந்த கிரகத்தை அது வளர்க்கவே செய்யுதுங்கிறது நம்ம சமீபத்துல கூட ஒரு வீடியோல பேசியிருக்கோம். சரிங்களா? அப்போ குரு கேதுவோட இணையும் போது நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், குரு கேதுவோட இணையும் போது கேது எதையும் அதாவது தடை தாமதத்தை கொடுக்கும் தவிர யோகங்களை கொடுக்காமல் போகவே போகாதுங்கிற ஒரு விஷயத்தை இதுக்குள்ளார இருக்கு. அதை மறந்துடவே கூடாது. தடை தரும், தாமதத்தை தரும், பிரேக் தரும், கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தரும், பிரேக் தரும். ஆனா அவர் கொடுக்க வேண்டிய பலன்களை தராமல் மட்டும் கேது பகவான் போக மாட்டார். இதுதான் கேதுக்கு இருக்கிற ஒரு சூட்சமமான ஒரு விஷயம். சரி, இங்க பாருங்க, தனுசு லக்னத்துக்கு லக்ன அதிபதியான குரு 9ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து அவர் லக்னத்தை பார்த்தால் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வகையில கேந்திராதிபதி தோஷம் பெற்ற கிரகங்கள் லக்னத்தை பார்ப்பது ஒரு வகையில கெடுதல் அப்படின்னு இருந்தாலும் அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய அமைப்பை கேதுவோட இணையும் போது அவருக்கு அந்த தோஷம் அடிபட்டு போய் லக்னத்தை குரு பார்ப்பது நல்லது அப்படிங்கிற ஒரு முறையில வந்து நின்றுச்சு. குரு கேது 9ஆம் இடத்துல இருக்கு. கேது அதாவது ராகு தான் ஒரு முழு பாவ கிரகம் தவிர கேது வந்து ஒரு முழு பாவ கிரகம் அல்ல அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தின் வழியாகவும் நாம் நிரூபிக்க போறோம். சரி, லக்னாதிபதி போய் சிம்மத்துல உட்காந்து சிம்மம் வலுவடையுது. சிம்மம்னா என்ன? ஆட்சி, அதிகாரம், ஒரு உயர்ந்த நிலை, உயர்ந்த பதவி, மக்களின் பிரதிநிதி, இது மாதிரி பலதரப்பட்ட ஒரு விஷயம், அட்மினிஸ்ட்ரேஷன், ஆளுமை, உயரிய பொறுப்பு, தலைமை பொறுப்பு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க சூரியனுக்கு சொல்லலாம். அரசாங்கத்துல மிக உயர்ந்த போஸ்ட் கிடைக்கணும்னா சிம்மம் வலுவாக இருக்கணும். சிம்மம் வந்து சுபருடைய வீடால அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுபத்துவமான அமைப்புல இருந்தால் மட்டுமே உங்களுக்கு அரசாங்கம் சார்ந்த வகையில உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை தரும். மற்றபடி சிம்மம் சுபத்துவமாக இல்லாதவங்க வந்து அரசாங்கத்துக்கு அந்த நேரடி அதிகாரத்துக்கு போகவே முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ லக்னாதிபதி போய் சிம்மத்துல உட்காந்து சிம்மம் சுபத்துவம் அடையுது. கேது அங்க இருந்தாலும், ராகு அங்க இருந்திருந்தா பிரச்சனை வேற. கேது அங்க இருக்கனால கேது வந்து இருளும் அல்லாத பகலும் இல்லாத ஒரு வெளிச்சம் நிறைந்த கிரகம்னால குரு கேது இணையிறது கேல யோகம் தான் சொல்லப்பட்டிருக்குது. அது யோகம் சொல்லப்பட்டதுனால சிம்மம் வலுவடைஞ்சிருக்கு. இருந்த போதிலும் கேது சிம்மத்துல இருக்கனால தடை, தாமதம், பிரேக் இதெல்லாம் தராமல் அந்த பதவியை கொடுக்காது அப்படிங்கிற அமைச்சத்துல இவர் தன்னுடைய 52வது வயசுலதான் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆயிருக்கிறார். அது வரைக்கும் இவருக்கு பதவியே தரவில்லை. அதுதான் லக்னாதிபதியோடு கேது இணைந்ததற்கான பலன். சரி, இங்க உயிர் காரகத்துல வந்து குரு வந்து புத்திர காரகன் இல்லையா? புத்திர காரகன் இல்லையா? அப்ப ஆண் குழந்தைக்கு குரு தானே அதிபதி. இந்த ஆண் குழந்தைக்கான கிரகம் சொல்லக்கூடிய குரு கேதுவோட இணைஞ்சதுனால நல்லா கவனிங்க, இவருக்கு ஆண் குழந்தையில மூணுமே பெண் குழந்தையா போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சரி, அதன் பிறகு பாத்தீங்கன்னா லக்ன புள்ளியை பார்த்துட்டோம், லக்னாதிபதி பார்த்துட்டோம். லக்னத்தை ஏதாவது கிரகங்கள் பார்க்குதானா எதுவுமே கிடையாது. சரி, அதன் பிறகு நம்ம எந்த விஷயம் நமக்கு தேவையோ அதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். இவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொதுவாகவே ஒரு மிக உயர்ந்த ஒரு பதவிக்கு வரணும்னா 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ளணும்னு நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். நம்ம மாண்புமிகு முன்னாள் முதல்வருடைய ஜாதகம் கலைஞர் ஐயா ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா கடக லக்கணம் 7ஆம் இடத்துல செவ்வாய், அவர் வந்து 5ஆம் அதிபதியாகி 7ஆம் இடத்துல உச்சம் பெற்று அங்கிருந்து 4ஆம் பதவியாக 10ஆம் இடத்தை பார்த்தனாலதான் அவர் அதிகாரமிக்க ஒரு முதலமைச்சர் பதவியில அவர் இருந்தார். அதே மாதிரி மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஜாதகத்துல, ஏன்னா இவங்கெல்லாம் நமக்கு கண் முன்னாடி இருந்தவங்க, அவங்களுடைய ஜாதகத்துல மிதுன லக்னம் 5ஆம் அதிபதி சுக்கிரன் போய் 10ஆம் இடத்துல போய் அவர் வந்து உச்சம் பெற்றிருக்கிறார். நிஷ்பலம் அடைஞ்சார், அது வேற கதை. பட்டு சுக்கிரனுடைய காரகத்துவம் அங்க அந்த அம்மாவுக்கு செயல்படல.
சரிங்க, அதாவது அவர் கொடுக்க முதன்மை காரகத்துவம் அவங்க வேலை கிடையாது. ஆனா மற்ற காரகத்துவம் எல்லாம் மிக சிறப்பாகவே வேலை செஞ்சிருக்கு. 5ஆம் அதிபதி போய் 10ஆம் இடத்துல உச்சம் அடைஞ்ச ஒரே காரணத்துக்காக அவங்களும் ஒரு இரும்பு பெண்மணியாகி அவங்களும் அட்மினிஸ்ட்ரேஷன்ல, அதாவது ஆட்சி அதிகாரத்துல இருந்தாங்க. பவர்ஃபுல் ஒரு உமனா இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சரி, இந்த ஜாதகத்திலையும் பாருங்க, லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி செவ்வாய் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனோட எங்கேயுமே ஒரு தொடர்புல வரல. நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். ஆனா சந்திரனுக்கு 5ஆம் இடம் சொல்லக்கூடிய செவ்வாய் அவரே 5ஆம் அதிபதி, சந்திரனுக்கு 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் மறுபடியும் அவரே மறுபடியும் 10ஆம் அதிபதியா வராரு. இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதியான கிரகம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய செவ்வாய். அவர் வந்து பாத்தீங்கன்னா சந்திரனுக்கு 10ஆம் அதிபதியாகவும் 5ஆம் அதிபதியாகவும் வந்த செவ்வாய் சந்திரனோடவே இணைஞ்சு அங்க வந்து சுக்கிரனோட ரொம்ப 15 டிகிரிக்குள்ள இருந்தனால இந்த இடத்துல கடக வீடு அதிக சுபத்துவம் அடைஞ்சு, அதாவது செவ்வாய் வந்து நீச்ச பங்கம், செவ்வாய் நீச்சம், சந்திரன் அந்த ஆட்சி ஒளி அமைப்புல அவர் ஏகாதசி அவர்கிட்ட ஒளி இல்லை, சுக்கிரன் கிட்ட ஒளியை கவர்ந்து சுக்கிரன் வந்து சந்திரனுக்கு அதிக ஒளி கொடுத்ததுனால கடகத்துல வந்து சுக்கிரன் சந்திரன் ஆட்சி, சந்திரன் ஆட்சி அடைஞ்சனால ஒரு சுபத்துவமான நிலைமையில சுக்கிரன் கிட்ட இருக்கிற அந்த ஒளியை வாங்கி சந்திரன் வச்சிருக்க சந்திரனுடைய ஒளியில செவ்வாய் இருக்க, சந்திரன் செவ்வாய் சேரும்போது சந்திரமங்கல யோகமாகி இவருக்கு அந்த மிகப்பெரிய ஒரு பதவியை கொடுத்துச்சு. அதாவது சந்திரனுக்கு 5ஆம் இட அதிபதியும் 10ஆம் அதிபதியுமான செவ்வாய் சுபத்துவமா இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீச்ச பங்க ராஜயோகத்துல இருக்குது. இதனாலதான் இவங்களுக்கு அந்த ஒரு செவ்வாயுடைய அமைப்பு, அதாவது மக்கள் பிரதிநிதித்துவம் வாய்ந்த ஒரு விஷயம் கிடைச்சிச்சு. ஆனால் அங்கேயும் ஒரு விஷயம் இருக்கு. செவ்வாய் வந்து இங்க நீச்சம், அதன் பிறகு பங்கம், அதன் பிறகு தானே ராஜயோகம். இவரு நேரடியாக எந்த காலத்திலயுமே நேரடியாக இவரு மக்களவை உறுப்பினராக இவர் இல்லை, இவர் மாநிலங்களவை உறுப்பினராக தான் இருந்திருக்கிறார். 5ஆம் இடமும் 10ஆம் இடமும் தொடர்பு கொள்ளும் போது அது நேரடி தொடர்பு இல்லாம போயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம அந்த முன்னாள் முதல்வருடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா 5ஆம் அதிபதி 10ல, 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்தோட தொடர்பு. ஆனா இங்க 5க்கும் 10க்கும் அதிபதியான கிரகம் முதலில் நீச்சம், அதன் பிறகு அவர் வீடு கொடுத்த சந்திரன் வலிமையா இருக்கனால நீச்ச பங்கம் அடைகிறாரு. அப்போ மறைமுகமான ஒரு வகையில நீச்சம் அப்படின்னா அது வலு குறைஞ்சு அப்புறம் வலுவடைகிறது. அப்ப மறைமுகமான ஒரு அந்த அமைப்பு பாருங்க 8ஆம் இடத்துல தானே இருக்கு. அப்ப மறைமுகமான ஒரு பதவியை தான் இவர் அடைஞ்சு அதன் பிறகு இவர் வந்து ஒரு முக்கிய போஸ்டுக்கு வருவதற்கான காரணம் லக்னத்துக்கு 10வது இடமான அதிகாரமிக்க பதவி, அதாவது பதவிங்கிற ஒரு அமைப்பு, தொழில் ஜீவனம் கர்மம் சொல்லக்கூடிய அந்த முக்கியமான அதிகாரமிக்க ஒரு அமைப்புல சூரியன் 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்று எந்த வகையிலையும் பார்த்தீங்கன்னா சூரியன் இங்க பங்கத்தோட இல்லை, பங்கத்தோட இல்லாம நல்ல இயல்பான சூரியனுக்கு வீடு கொடுத்த புதன் இங்க உச்சம் அடைஞ்சிருக்கனால இவர் பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்துல மிகப்பெரிய ஒரு அளவில படிப்பு படிச்சு அதுல மிகப்பெரிய பல சாதனைகளை புரிந்த ஒரு மனிதர், ஒரு பிரதமராக இருக்கிறார். சரி, இவர் பிரதமரான அந்த அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் கவனிக்கணும். இவர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வேத ஜோதிடத்துல சொல்லப்பட்ட விதியில ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம், திக்பலம் இதெல்லாம் அடைஞ்சிருந்தா அது மிகப்பெரிய யோகம்னு சொல்லியிருப்பாங்க. நல்லா கவனிச்சுங்க. இவருக்கு வந்து இவர் பிறக்கும் போது பாத்தீங்கன்னா புதன் மகாதேசில தான் வந்து பிறந்திருக்கிறார். ஓகேங்களா? ஆயிலிய நட்சத்திரத்துல தான் அவர் வந்து பிறந்திருக்கிறார். சரி, ஆயிலியத்துக்கு புதனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வரக்கூடிய தசை கேது, கேதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிரன், சுக்கிரன் சூரியனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவர் செவ்வாய் திசையில தான் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆயிருக்கிறார். ஏன்னா செவ்வாய் வந்து இந்த ஜாதகத்துக்கு 5ஆம் அதிபதியாகவே அவர் வந்து வராரு. சரிங்களா? 5ஆம் அதிபதியாக வந்து இந்த லக்னத்துக்கு 5ஆம் அதிப தனுசு லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியாக வந்து அவர் நீச்ச பங்கம் அடைஞ்சு இருந்த காரணத்துக்குனால செவ்வாய் திசையில அவருக்கு பதவி கிடைச்சிச்சு. ஆனா முழுமையாக அவரு அந்த பதவியில அவர் இல்லை. கொஞ்ச காலம் தான் ஃபைனான்ஸ் மினிஸ்டரா இருந்தாரு. அதுக்குள்ளார நம்ம பாரத பிரதமர் திரு ராஜீவ்காந்தி ஐயா அவர்கள் வந்து இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது வேற மாதிரி போயிடுச்சு. நம்ம அந்த வரலாற்றுக்குள்ள நம்ம போகல. ஓகே, அப்போ அந்த டைம் வந்து அவருக்கு கிடைச்சி கொஞ்ச நாள் இருந்தாரு. அப்பதான் ஃபைனான்ஸ் மினிஸ்டரா மன்மோகன் சிங் இருந்து அதுக்கு வந்து அது நம்மளுடைய ப. சிதம்பரம் சார் வந்து அப்போ வந்து நிதித்துறை இணையமைச்சரா வந்து அவர் இருந்தார். அந்த காலகட்டத்துல தான் அந்த செவ்வாய் திசையில அவருக்கு அந்த பதவி கொடுத்து, 5ஆம் அதிபதி எப்பவுமே பதவி கொடுக்கும். 5 10 பதவி கொடுத்தே ஆகும். அதே மாதிரி 3ஆம் இடமும் பதவி கொடுக்கும். சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ராகு திசை வந்துச்சுல்ல, இந்த ராகு திசையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, கட்டத்துல பாருங்க, ராகு லக்னத்துக்கு 3வது இடத்துல இருக்கிறாரு. எப்பவுமே விருச்சிக ராகு, கும்பராகு கொஞ்சம் டேஞ்சரான ராகுன்னு நம்ம பல வீடியோல பேசியிருக்கோம். ஆனா இங்க சூழ்நிலை பாருங்களேன், ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி அந்த இடத்துல ஆட்சி பெறக்கூடாதுன்னு ஒரு விதி. ஆனா ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்ச மூல திரிகோணம் அடையணுங்கிறது ஒரு விதி. அப்போ இந்த ரெண்டு விதி இங்க மேட்ச் ஆகுது பாருங்க. ராகுக்கு வீடு கொடுத்த கிரகமான சனி அந்த வீட்டுல ஆட்சி அடையாம அந்த வீட்டுக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல ஆட்சி அடைஞ்சிருக்கு. ஆட்சி அடைஞ்சிருந்தாலும் அவர் வக்ரம் பெற்றிருக்கிறார். வக்ரம், ஆட்சி வக்ரம் வந்து ஒரு பெரிய அளவுல நம்ம அதை கொடுக்க தேவையே இல்லை. ஓகே, அந்த ஒரு அமைப்பு இருக்கட்டும். அதே மாதிரி ராகுக்கு வந்து பாத்தீங்கன்னா குருவின் பார்வை கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொன்னனால குரு கேதுவோட இணைஞ்சு தன்னுடைய ஒளியை 2 மடங்கு ஆக்கி 3 மடங்கு ஆக்கி பூமியில செலுத்தக்கூடிய குரு பகவான் பாருங்க, அப்படியே டைரக்டா அவர் அங்க 23 டிகிரி, இங்க 17 டிகிரி, 6 டிகிரி விலகி குருவின் பார்வையில ராகு இருக்கிறார் அப்படிங்கிற அமைப்புல மிக உயர்வான அமைப்பு. நம்ம ராசி காரகத்துவம், கிரக காரகத்துவம், இது வந்து நம்மளுடைய தங்கப்பாண்டியன் ஐயாட்ட படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். அவர் கும்பத்துல ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக வாழ்நாள்ல மற்றவருக்கு இப்படி அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுத்தே தீரும் அப்படின்னு சொல்லுவார். அந்த விதிப்படி பாருங்க, கும்பத்துல ராகு இருக்கு. அப்ப அந்த கும்பத்துல இருக்கக்கூடிய ராகு இவருக்கு மற்றவருடைய பார்வையில அப்படி அண்ணாந்து பார்க்கிற மாதிரி ஒரு வளர்ச்சியை டெஃபினட்டா கொடுத்து தீர்வாரு. அந்த ராகுவை வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துல இருந்து ஆட்சி அதிகாரத்துல செய்யக்கூடிய சிம்மத்துல உட்காந்து குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பர்வையாக 6 டிகிரி விலகி நம்மளுடைய ராகுவை பார்த்தது. ராகு திசையில சுய புத்தியிலே அவர் பாரத பிரதமர் ஆனார். தொடர்ச்சியாக ராகு திசையில 10 வருஷம் வந்து ஒரு பிரதமர் போஸ்ட்ல இருந்தாரு. ராகு தசை முடியிற வரைக்குமே பாத்தீங்கன்னா அவர் வந்து மாநிலங்களவை எம்பியாவும் இருந்தார். ஓகேங்களா? அவருக்கு அந்த பதவிங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு அப்படின்னு ஒரு சார், நீங்க 5ஆம் அதிபதி 10ஆம் இடம்னு சொன்னீங்க சார், இப்ப திடீர்னு என்ன சார் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுக்கு எவ்வளவு பேச்சு பேசுறீங்க சார்? கரெக்டு தான், 5 10ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான். ஆனா இதுல ஒரு விஷயம் நல்லா தெளிவா கவனிங்க. 5ஆம் இடத்துக்கு பெரிய லாபஸ்தானமா பாருங்க 3ஆம் இடம் வரும். அப்ப அந்த 5ஆம் இடத்துக்கு ஒரு கிரகம் இருக்குன்னா அது தான் அமர்ந்த வீட்டுக்கு பலனை மட்டும் செய்யாது. எந்தெந்த வீட்டுக்கெல்லாம் அது நல்ல ஆதிபத்தியத்துக்கு வருதோ அந்த பலனெல்லாம் செய்யாது. 8ஆம் இடத்துல இருந்தாலும் 6ஆம் இடத்துல இருந்தாலும் 12ஆம் இடத்துல இருந்தாலும். ஓகேங்களா? அந்த அமைப்புல பாத்தீங்கன்னா அது 5ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துல இருந்ததுனாலதான் ராகு அப்படிங்கிறதுனால நிழல் கிரகம் நேரடியான பதவியில அவர் இல்லை, அதாவது நேரடியான மக்களவை உறுப்பினராக அவர் இல்லை, மறைமுகமான மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறாரு. அப்ப ராகு குருவின் பார்வையில இருந்து ராகுக்கு வீடு கொடுத்த சனி அந்த வீட்டுல ஆட்சி பெறம் பெறாமல் அதுக்கு பின்னாடி 12ல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து ஆட்சி பெற்றிருக்கனால இங்க ராகு வீடு கொடுத்த வகையில நல்ல பலத்தோடனும் பார்வையில குருவின் பார்வையில நல்ல பலத்தோடும் இருக்கிறாரு. இன்னும் ஒரு விஷயம் மேல போய் இந்த நட்சத்திர சித்தாந்தத்துக்குள்ளேயே நம்ம போகலாம். நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ராகுக்கு வீடு கொடுத்த நட்சத்திரம், ராகு வந்து நம்முடைய பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறாரு. அவருக்கு நட்சத்திரம் கொடுத்த குரு லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல அமர்ந்து 1 4ஆம் அதிபதியாகி அவர் லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல அமர்ந்தனால அப்போ வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை, இதனால இவருடைய புகழ் அதிகமாகும். ஏன்னா 9ஆம் இடத்துல இருக்கிறார் இல்லையா, புகழ் அதிகமாகி பதவி கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறதுனாலதான் இவர் வந்து பாரத பிரதமராக இருந்திருக்கிறாரு. அவர் முழுமையாக 10 வருடத்தையுமே ஆட்சி முடிச்சிருக்கிறாரு. மாநிலங்களவை உறுப்பினராகவும் அவர் வந்து இருந்திருக்கிறாரு. ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜண்டாகவும் இருந்திருக்கிறாரு. பொருளாதாரம் படித்த மாமேதையாகவும் இருந்திருக்கிறாரு. அதுக்கு காரணம் இந்த ஜாதகத்துல 10ஆம் இடத்துல புதன் உச்சம் அடைஞ்சு, பொதுவா 10ஆம் இடத்துல புதன் உச்சம் அடைஞ்சாவே அதுக்கு பேர் பத்திர யோகம்னு சொல்லுவாங்க. ஆனா புதன் மட்டும் இருக்கணும், சூரியன் அங்க இருக்கக்கூடாது. சூரியன் அங்க இருக்கும்போது அந்த யோகத்தினுடைய அமைப்பு பங்கமாகும், அதாவது குறையும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. ஸோ இந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இங்கே வந்து இப்ப சூரியன் வந்து 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்றனாலதான் அவங்க வந்து அரசு வகை, அரசு பதவி, அரசு வகை ஆதாயம், இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பை வந்து நிச்சயமாக கொடுத்துச்சு. மேலும் 10ஆம் இடத்துல சூரியன் இருந்தாவே, அது திக்பலம் பெற்றிருந்தாவே நமக்கு அது யோகத்தை அந்த ஜாதகத்தின் வலுவிற்கேற்ப. ஏன்னா ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி. இந்த பூர்வ புண்ணியாதிபதியோட அமைப்பு முதல்ல நீச்சம், அதன் பிறகு பங்கம் அடைஞ்சனால அது நீச்ச பங்க ராஜயோகத்தை கொடுத்தனால இந்த ஜாதகம் ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளான ஜாதகமாக இந்தியாவில அத்தனை பேருக்கும் தெரிந்த ஒரு நபரான பாரத பிரதமர் அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு பதவியை வந்து கொடுத்து இவரை வந்து மிக சிறப்பான ஒரு முறையில இவருக்கு அந்த ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பொதுவா ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே ராகு எப்படி இருப்பாரு, அப்படி இருப்பாரு, இதை பண்ணுவாரு, அதை பண்ணுவாரு அப்படின்லாம் நீங்க ஒரு காலமும் நினைக்காதீங்க. சரிங்களா? எந்த ஒரு ஜாதகமா இருந்தாலும் சரி, ராகு எந்த இடத்துல இருந்தாலும் தன்னால முடிஞ்ச வரைக்கும் நல்லது செய்வார். எப்போ? செவ்வாய் சனியின் தொடர்புல இல்லாத வரைக்கும், அமாவாசை சந்திரன் சூரியனோட இல்லாத வரைக்கும் அப்படின்னு சொல்லி அழகான இந்த ஜாதகம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மீண்டும் உங்களை இன்னொரு ஜாதகத்தின் வழியாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.